தம்பி, சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு?
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
செருப்புக்கு காலை வெட்ட முடியாதுல்ல, காலுக்கு தானே செருப்பு, உடம்புக்கு தானே சட்டை, சட்டைக்கு உடம்ப செஞ்சுக்கிற முடியாதுல்ல.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
சர்வாதிகாரம் இல்லாத எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது. நீங்கள் சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்கிறது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. என்ன எங்க உங்களுக்கு ஒரு சர்வாதிகார காட்டட்டா?
உருட்டுறம்பா.
எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியா தான் இருந்திருக்காங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு குழந்தை சாக கிடக்கு, என் கையில் அதை காப்பாற்றுற ஊசி மருந்து இருக்கு. போட்டால் குழந்தைக்கு வலிக்கும், போட்டால் தான் குழந்தை பொழைக்கும். வலியை பொருள்படுத்தி நான் போடாமல் போட்டா, இல்லை வலியை பொருட்படுத்தாமல் போட்டு காப்பாத்தட்டா, இப்போ என்ன செய்யணும்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் தான் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சர்வாதிகாரியா இருக்கிறாரு அப்படின்னா போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் உன்னை யார் வேணாம். அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரும் உரிமை கிடையாது.
அப்படித்தான்டா சொல்லுவேன். இங்க பார், இவ தலைவி, நான் தலைவன், நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
மேடம், இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற சுகம் இருக்கே.
மணல் இருக்கா இல்லையா? ஏன் அவங்க வெட்டுறது இல்ல?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது. வெறும்
ஒன்னும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும். உங்க தந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம். அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம்.
மனச்சான்று இருந்தவங்க இப்படி கை வச்சுக்கிறீங்க.
நீ முதல்ல வாய மூடுறியாடா? நீ முதல்ல வாய.
என்னங்க ஒன்றும் பேச மாட்டீங்க? நான் பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம், அதுக்கே நேரம் பத்தாது. சொல்லிக்கிட்டே இருக்கட்டா?
என்ன சொல்லுது போனதுன்னு 7:30 இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
இப்படி ஒரு தலைவர் இருந்தான் காமராஜ்னு எங்க தாத்தா. அவனே சொல்லலை நான் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஐயா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கடவுள்கிட்ட போய் வரம் கேட்கும்போது, தவம் இருக்கும்போது கடவுள் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளுன்னு கேட்பான். ஏண்டா எனக்கு என்ன வேணும்னே தெரியாது, நீ எப்படிடா கடவுளா இருப்பாயின்னு கேட்போம்ல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
அப்ப சீமானுக்கு என்ன வேணும்னே தெரியாத கடவுள் எனக்கு எப்படி கடவுளா இருக்க முடியும்?
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
சும்மா ஏதாவது பேசக்கூடாது. மாண்பை பத்தி எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. நீங்க எல்லாம் பதவிக்கு வந்ததுனால மாண்பு மிகு, நாங்கெல்லாம் பிறப்புல இருந்தே மாண்பு மிக்கவங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
எச்ச.
எங்கள் இனத்தின் மாண்பே மற்றவர்களை மதிக்கிறது தான். என்ன மாண்புமிகு இருக்குது? நீங்க என்ன எடப்பாடியை மதிக்கிறீங்களா? மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர்கள்னா எத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க?
உடம்புக்கு நல்லது இல்ல.
கேட்கறதுக்கு எத்தனை எதிர்கட்சி? ஒரு எதிர்கட்சி தலைவர் தானே இருக்காரு. அவர் என்ன மரியாதை கொடுக்குறாங்க? இந்த கட்சியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா?
எடு செருப்ப நாய்
சொல்லிட்டு போறதான் அவர் மரியாதை இல்லாம பேசுறேன். நீங்க வர சொல்லுங்க, விழுந்து விழுந்து கும்பிடுவோம் வேணா ஐயா அப்படின்னு கும்பிட்டு கும்பிட்டு பேசிட்டா.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
கூட்டணிங்கிறது இங்க பாருங்க, கொள்கை, ஒரு கொள்கையாளன் எப்படி எந்த கொள்கையை விட்டு விட்டு எப்படி போவீங்க? குறைந்தபட்சம் எது? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும். உங்ககிட்ட கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்?
நான் தான் இருக்கேன்ல.
ஐயோ, நீ இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, போமா கிளம்புமா.
இல்ல சொன்னது யாரு? இப்ப நான் ஆளல, என் தங்கச்சி ஆண்டுட்டு போறேன், என் தம்பி மகன் ஆண்டுட்டு போறான், எங்க பிள்ளை ஆண்டுட்டு போகுது.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுங்கிறான். மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள், உலகம் போற்றி தொழுங்கிறான். அப்படி எல்லாமே இருக்கு. அதன்படிதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன். நான்
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாது.